நோய் விட்டு போஸ்டர் தென்னாளி ராமன் பார்த்தாலே போதும் கலகல கலகல பழபழ பழபழ மழ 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 பழ மைனர் வர்றாரு மோசா வர்றாரு

போட்ட பணம் திரும்பி வந்துரும் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது இது நான் சொல்லல ஜக்கம்மா சொல்றான் உள்ள அழகான ஃபிகர் இருக்குன்னு நினைக்கிறேன் நாளைக்கு பார்த்துக்கலாம் பங்காளி சொன்னது கரெக்டா சொல்லியாச்சு பங்காளி சொன்னது கரெக்டா சொல்லியாச்சு நாளை காலைல பத்து மணிக்கு வந்துட்டு ஆட்டையை போட்டுற வேண்டியதான் அட வேற அக்னி நிர்பதிர நிர்பதிரம் ஆமா நீங்க தான் அந்த இந்த அந்த கிரிக்கெட் பையர் பேர் மாதிரி எல்லாக்கு அது உடம்பில்லை எங்க பேரே அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் கடவாங்கி சரி எங்க இருந்து அது இருந்து அப்படியே ஆமா என்ன அவரை பார்த்து அது இல்ல இல்ல அப்படியா சொல்லிருப்பா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டேன் நான் ஹிமேமலையில இருந்து வர்றேன் இவரு பறைக்கு மலையில இருந்து வர்றார் ரெண்டு பேரும் வழியில மவுண்ட் ரோட்ல மீட் பண்ணிட்டு நேரம் இங்க வந்துட்டோம் குடுக்குடுப்பக்கார விடிய கருத்தால ஏதாவது குடி வயக்கத்துல சொல்லிருப்பா அதெல்லாம் கணக்குல எடுத்துக்க கூடாது சரி வாங்க தோசை சொல்லலாம் என்னது தோசையா இல்ல இல்ல அது வந்து அவரு கார்த்தால இருந்து விரதமா இருக்காரோ பசி பயக்கம் அதனால தோஷத்தை தோசை அப்படின்னு வார்த்தையை மாத்தி சொல்லிட்டாரு வாங்க உள்ள போலாம் சிட்டு இருங்கோ என்ன இப்ப என்ன டவுட்டு

சரி பாட்டி வடை சுட்டு சொல்றேன் வாங்க எனக்கு தெரிய போற எப்படி அந்த வடை சுட்ட பாட்டி நான் தான்டா சரி இருக்கட்டும் இங்க உட்காராதீங்க ஒரே புகையா இருக்கு கண்ணு கெட்டு போய்டும் வாங்க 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 ஓம் கற்பூராய நமஹ ஓம் கற்பூராய நமஹ ஓம் வாழப்பழவாய நமஹ ஓம் வாழப்பழவாய நமஹ ஓம் தேங்காய் நமஹ ஓம் தேங்காய் நமஹ பாட்டி மெதுவா உட்காருங்க பாட்டி

दे நான் சொல்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோ யாகாய நமஹ யாகாய நமஹ யாகாய ஸ்வஹ யாகாய ஸ்வஹ யாகாய நமஹ யாகாய நமஹ யாகாய ஸ்வஹ யாகாய ஸ்வஹ சொல்லிட்டே இருக்கோ சொல்லிட்டே இருக்கோ என்ன தர்காம சொல்லுங்கோ சொல்லுங்கோ யாகாய நமஹ யாகாய ஸ்வஹ யாகாய நமஹ ஓகே ओम यागाय स्वाहा ओम यागाय नमः ओम यागाय स्वाहा हां என்னடி இது சாஸ்திரிகளை காண எங்க போயிட்டார் நல்ல காலம் பறக்க போகுது நல்ல காலம் பறக்க போகுது லாக்கர்ல இருந்து லட்சுமி உங்களுக்கு கொட்ட போறா நல்ல காலம் பறக்க போகுது நல்ல காலம் பறக்க போகுது நாளைக்கு காலையில பத்தே கால மணிக்கு ரெண்டு சாஸ்திரி வர போறாங்க அவங்களை வச்சு யாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோகம் கூடும் ஆயுசு அதிகமாகும் நல்ல காலம் பிறக்குது உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது இது நான் சொல்லல ஜக்கம்மா சொல்றா நல்ல காலம் பிறக்க போகுது நல்ல காலம் பிறக்க போகுது மாதா சாஸ்திரிகள் சாஸ்திரிகள் நீங்க கொல்லிமலை நான் அல்லிமலை சாஸ்திரி எங்க போறீங்க போறீங்க அது இந்த இந்த ஆத்துல ஆயுள் ஆயுள் விருத்தி ஆகணும் செல்வம் பெருகணும் அப்படின்னு வேண்டிட்டு ஒரு வீட்டுல அதிகரிக்கிறதுக்கு நடத்த ஏன் பங்காளி அவங்க ரெண்டு பேரும் ஏன் மூஞ்சி பேசுறாங்க அது இல்லடா

இருந்தாலும் நல்லா இருக்கும் டேய் பிள்ளையார படத்து வைடா உள்ள போ உள்ள போ வரும்போது என்ன ஏதுன்னு கேட்டு வா சரி போக மாத்திரையை போட்டு தூங்கலாம் போல இருக்கு என்னது மாலையோடு தூங்குறாரு

கஷ்டப்பட்டு எழுப்பிட்டு வந்தேன் வா வா விரல மோதிரம் இருக்கு கேட்கலாமா கேக்கறதுக்கு வரமாட்டேங்குது மாட்டேங்குது இந்த நாள் வரை நல்லா தூங்குறாரு ஏன் கஷ்டப்படுறாரு அவர் எழுப்பி எழுவிட்ட அவரே தரப் போறாரு அம்மா நீங்க நூறு வயசுக்கு ஆரோக்கியமா இருக்கணும்னு யாகம் பண்றதுக்காக வந்திருக்கணும்னு சொல்லி மோதிரத்தை கேட்டு வாங்குற நான் சாமே டே சின்ன தம்பி போய் சாமே பெரிய தம்பி குபுசாமி டே அசார்தீன் ஐயா ஏ பேர்ல அவனே ஐயா யோ வாங்கடா அங்க வாங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அது ஒண்ணும் இல்ல தூங்கிட்டு இருக்காரு அவர் வந்து நூறு வயசுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு யாகம் பண்ணலாம்னு வந்தோம் ஓஹோ இவருக்கு நூறு வயசு வாழணும்னு யாகம் பண்றீங்க அட பாவிகளா சார்ஸ் நோய் வந்து செத்து போயிட்டாங்கன்னு அவன் சொந்தக்காரனே விட்டுட்டு போயிட்டாங்க நீங்க என்னடா பண்றீங்க அப்படின்னா என்ன என்ன

மணிக்கு வரியா உனக்கு முன்னாடியே ஒன்பது மணிக்கு சவரன் சாஸ்திரிகளா இந்த வீட்டுக்கு வந்து எல்லா நகையும் நான் பேஸ் பண்ணிக்கிட்டு போறனா இல்லையான்னு பாரு கோல்டாய நமகா சவரனாய நமகா தங்கம் ரெட்டிப்பாய நமகா குட்டி போடாய நமகா என்ன பண்ணி பண்ண யாருக்காக மாலையோட காத்துக்கிட்டு இருக்கீங்க சவரன் சாஸ்திரி வருவார்னு குடுடு போகாருன்னு சொன்னா அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் வந்தாச்சு நான் தான் சவரன் சாஸ்திரிகள் நீங்க தானா ஒரு மணி நேரம் வந்துட்டீங்க அது என்னோட தங்க வயல்ல இன்னைக்கு அறுவடை அறுவடை சீக்கிரம் முடிஞ்சு போச்சு அதனால நான் வந்துட்டேன் உங்க வயல்ல தங்க கூட விளையுமா டவுட்டா இருக்குதா நான் சில தங்க விதைகள்லாம் உங்ககிட்ட தரேன் உங்க வயல்ல தூவி பயிரிட்டு நீங்க பொழிச்சுக்கங்க இன்னும் நம்ப முடியல எனக்கு தங்க வயல் என்னங்க தங்க சுரங்கமே இருக்குங்க உங்களுக்கு பசி எடுத்தா நீங்க கோதுமை பிஸ்கெட் சாப்பிடுவீங்க நான் கோல்டு பிஸ்கெட் தான் சாப்பிடுவேன் சைடிஷுக்கு

அம்மாவுடைய தாலியும் கைட்டு கொடுத்துட்டேன் அவ்வளவுதான் வேணும் பக்தா நான் இந்த தங்கத்து கூட ரகசியமா பேசி இத குட்டி போட வைக்கணும் நான் உனக்கு ஒரு மந்திரத்தை கத்து தருவேன் அந்த மந்திரத்தை எட்டு தடவை சொல்லிக்கிட்டு எட்டு தடவை இந்த வீட்டை சுத்தி வரணும் நடுவுல கண்ணை திறந்து பார்த்த தங்கம் காணாமல் போய்டும் ஓகேவா போ என்ன மந்திரம் சாமி சொல்றேன் ஏந்து போ மந்திரம் சொல்லணும்ல கோல்டாய தங்கம் குட்டி போடாய நமக அவ்வளவுதான் வீட்டுல வேற யாராவது இருந்தா அவங்களையும் கூட்டிட்டு சுத்துங்க போங்க

நாம நைசா உள்ள போய் கைக்கு கிடைக்கிறதால சுருட்டிட்டு வந்தலாம் பா உள்ள போலாம் நேத்து நைட் பத்து மணி ஒருத்தர் தான் வருவார்னு சொல்லியிருக்கேன் தண்ணி அடிச்சா கரெக்டா இருப்பேன் சரி இந்த ரெண்டு வீட்லயும் சுருட்டினதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கேயே நில் நான் உள்ள போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகலாம் நினைச்சேன் எங்க பாக்குறேன்னா அங்கேயே தூக்கி போட்டு போயிருச்சு ஏன்டா உடனே கோச்சுக்கிற இந்த நீ ஓட மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு இருந்தாலும் ஓடிடாதே போயிட்டா போயிட்டா ஐம்பது சவரன் ஆறு மாசத்துக்கு தேரும் லாம் வளர்த்தே வச்சிருக்கு உட்காந்து நாலு மந்திரத்தை சொல்லிவிட்டு மூட்டை கட்டிக்கிட்டு ஓடின வேண்டியதுதான் ஆஹா ஓம் போம் வோம் ஓம் போம் ஓம் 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 தம்பி என்ன அப்பளம் வைக்க வந்திருக்கியா இல்லைங்க உள்ள ஒரு சாமியார் வீடு சுத்தம் பண்ணுறதுக்காக போயிருக்கார் என்ன வெயிட் பண்ண சொல்லியிருக்கார் ஆமா அவர் கூட வந்தாள நீ சரி சரி

ஒன்னு நேராக பார்த்துட்டு சகிக்காது உத்துவார பாக்கணும் ஓன்டாண்டா கொடுத்தா என்னது இது கொடுத்தீங்க இதை பாருங்க நீங்க எங்கிட்ட நகையை கொடுக்கல கொடுக்காம கொடுக்குன்னா நான் எங்கேருந்து கொடுக்கறது நானே பல பேர ஆட்டை போட்டுருக்கேன் நீங்க என்ன ஆட்டை போடலான்னு பாக்கிறீங்களா என்ன ஏமாத்தறிங்களா நீ ஏமாத்த நான் ஏமாத்துறேண்ணா மரியாதை நான் கொடுத்த அம்பாவசரம் நகையை கொடுத்துரு இல்லை போலீஸ் கொடுத்துருவா போலீஸா பண்ண யாரையா எதுக்கு நமக்குள்ள வீணா பிரச்சனை நான் எந்திரிச்சு நிக்கிறேன் நீங்க என்ன பண்ணுங்க என்னோட ஹைட் வயிட்டு எல்லாம் பார்த்துட்டு நீங்க தான் நகையை கொடுத்தீங்களா அப்படிங்குறத கன்ஃபார்ம் பண்ணுங்க இந்த பாருங்க

ஏகப்பட்ட ஜோலி ராமன் வீட்டுல தான் ரொட்டில தான் புது புது கும்மாளோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி தே రారారు మిస్టర తినాలీ రుషారు హుషారు మిస్ తినాలీ రారు బరారు మిస్ తినాలీ రుషారు హుషారు మిస్టర్ తినాలీ ర